Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம்கான சிறப்பு வழிபாடு முருகனுக்கு காலையிலே சிறப்பாக பண்ணியாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லாத ரீசன்னால் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் கிளிப் மட்டும்தான் என்னால் சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. அதை இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எப்படி பங்குனி உத்திரம் சிறப்பு வழிபாடெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பலகாரம் வச்சு முருகனுக்கு பிடிச்சமான அரிசி மாவில் செஞ்ச அதிரசம் வச்சு ரவா லட்டு, கொய்யாப்பழம், எலுமிச்சம்பழம், வீட்டில் இருக்கிற பழங்கள் வச்சு சின்னதாக பூஜை பண்ணியாச்சு. திருமண தடை இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திரத்தில் விரதம் இருந்து சிறப்பு வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு திருமண தடை நீங்கி அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பண கஷ்டம், வீட்டில் வந்து பிரச்சனை, உடல் பிணி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வழிபாடு வந்து சிறந்தது. பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, உங்கள் வாழ்க்கையில் இனி இப்போயும் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, இன்னும் மென்மேலுமாக நீங்கள் உயரணும் அப்படி அப்படின்னா கண்டிப்பாக இந்த விரதம் இருந்து இந்த மாதிரி சாமி கும்பிடும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பங்குனி உத்திரம் வந்து முருகனுக்கு ஏற்றதுன்றதுனால முருகனுக்கு கோயில் இல்லாட்டி சிவன் கோயில் இந்த மாதிரி போய் நம்ம வழிபட்டு வரையில் இன்னும் விசேஷம்னு சொன்னாங்க. நாங்கள் இந்த பூஜையை முடிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டிலே காலையில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் போய் சரி முருகன் தரிசனம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு பதினோரு மணிக்கிட்ட நாங்கள் முருகன் கோயில் கிளம்பிட்டோம். கூட்டம் சொல்லவே தேவையில்லை, ரொம்பவே நிறையவே பக்தர்கள் வந்திருந்தாங்க. சிறப்பு தரிசனம் பார்த்து அபிஷேகம், பட்டாபிஷேகம் எல்லாமே நின்று பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.